ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இன்றைக்கி நம்ம நிஃப்டியில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நிஃப்டியோட கிராஃப் நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த கிராஃபில் பாருங்கள், மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது பாசிட்டிவாக ஓப்பன் ஆகிட்டு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டுக்கு மாறிடுச்சு. தொடர்ந்து டவுன் சைடு போன மார்க்கெட்டு புல் பேக் எடுத்துகிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக வந்துட்டு நல்ல பிரேக் அவுட் கொடுத்து பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டாக க்ளோஸ் வச்சிருக்கு. பாயிண்டாக பார்க்கும்போது நூற்றி இருபது புள்ளி ஆறு பாயிண்ட்டும், பர்சன்டேஜாக பார்க்கும்போது ஜீரோ புள்ளி நாற்பத்தேழு பர்சன்டேஜும் பாசிட்டிவ்ல க்ளோஸ் வச்சிருக்கு. ஃபைனலாக பார்க்கும்போது இருபத்தஞ்சு அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளி தொண்ணூத்தஞ்சில் ஃபைனலாக க்ளோஸ் வச்சிருக்கு. இப்போ இதில் மூணு சென்டிமெண்ட் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டாக ஓப்பன் ஆயிருக்கு, அதுக்கப்புறமா நெகட்டிவ் சென்டிமெண்ட்டில் போயிருக்கு. மறுபடியும் புல் பேக் எடுத்துகிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிரேக் அவுட் கொடுத்து நல்லா பாசிட்டிவாக போயிருக்கு. இன்றைக்கி ரெண்டு விதமான மூவ்மெண்ட்டுமே கிடச்சிருக்கு. ஒரு நெகட்டிவ் ரேலியும் கிடச்சிருக்கு, ஒரு பாசிட்டிவ் ரேலியும் கிடச்சிருக்கு. இது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், என்னோட டேட்டா ஸ்கேனை நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதில் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, கால் சைடு பாருங்கள், ஒரு லட்சம் சம்திங் கான்டாக்ட் மட்டும்தான் இருக்குது. அதே நேரத்தில் புட் சைடு பாருங்கள், ஆறு லட்சம் சம்திங் கான்டாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் உங்களுக்கு. கால் ஆப்ஷன் சைடு பார்க்கும்போது ஒரு லட்சம் சம்திங் கான்டாக்ட் மட்டும்தான் இருக்குது. புட் ஆப்ஷன் சைடு பார்க்கும்போது ஆறு லட்சம் சம்திங் கான்டாக்ட் அதிகமான புட் ரேட்டிங் பண்ணியிருக்காங்கன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ரேஷியோவை பார்க்கும்போது நாலு சம்திங் பர்சன்டேஜ் பாசிட்டிவ் சென்டிமெண்ட் கொடுக்குது. அதேமாதிரி பையர் செல்லர் குவான்டிட்டி அப்படின்னு பார்க்கும்போது செல்லர் குவான்டிட்டியோட பையர் குவான்டிட்டி தான் எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் நமக்கு பாசிட்டிவாக கொடுக்குது. அடுத்ததாக நம்ம ஒரு தனிப்பட்ட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணி பார்க்கும்போது இருபத்தஞ்சி அறுநூற்றி ஐம்பது புட் ஆப்ஷனில் தான் அதிகமான புட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தோரு கான்டாக்ட் வந்து அதிகமாக ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதே கால் சைடு பார்க்கும்போது இருபத்தி அஞ்சு எழுநூறு கால் ஆப்ஷனில் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது கான்டாக்ட் மட்டும்தான் இருக்குது. இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் செக் பண்ணி பார்க்கும்போதும் புட் சைடு தான் அதிகமான ரேட்டிங் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு டேட்டா சொல்லுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம், இந்த கிராஃபில் ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டும் இன்றைக்கி நடந்தது, ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டும் நடந்தது. இந்த சென்டிமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ட்ரெண்டிங் ஓயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கிராஃபை நம்ம பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் ஆல்ரெடி நிஃப்டி எடுத்து வச்சுருக்கேன். காலையில் இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது கால் சைடு தான் அதிகமான ரேட்டிங் ஹெவியாக வந்து உள்ளே வந்தாங்க. புட் சைடு கம்மியான ரேட்டிங் தான் இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு நிஃப்டி இந்த மாதிரி தொடர்ந்து ஃபால் ஆக ஆரம்பிச்சுது. பாருங்கள், உங்களுக்கு ஒரு பதினொன்றரை மணி வரைக்குமே நெகட்டிவ் சென்டிமெண்ட்டு தான் இருந்தது, நல்லா ஃபால் ஆக ஆரம்பிச்சுது. அந்த டயத்தில் உங்களுக்கு கால் சைடு தான் ரொம்ப அதிகமான ஓஐ வந்து க்ரியேட் பண்ணியிருந்தாங்க காலையில் ஃபஸ்ட்டு ரேலியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னா, உங்களுக்கு ஒரு பதினொன்னே முக்காலுக்கு மேலே கால் சைடு வந்து ஷார்ட் கவரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புட் சைடு அதிகமாக அக்ரெசிவாக உள்ள ரைட்டிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபைனலாக பார்க்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல கிராஸ் ஓவர் நடக்குது. ஒரு மணிக்கு மேலே உங்களுக்கு கிராஸ் ஓவர் நடக்குது. தொடர்ந்து பாருங்கள், புட் சைடு அதிகமான ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த கிராஃபில் நம்மளால் பார்க்க முடியுது.
அதேமாதிரி கால் சைடு பாருங்கள், ஷார்ட் கவரிங் பண்ணிவிட்டு வெளியில் போகிறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுது. சேம் இதே டேட்டா தான் நமக்கு இந்த இடத்துல காட்டுதுங்க. கால் சைடு வந்து வெறும் ஒரு லட்சம் சம்திங் கான்டாக்ட்டும், புட் சைடு வந்து ஆறு லட்சம் சம்திங் கான்டாக்ட் ஹையஸ்ட் ஓஐ உள்ளே இருக்காங்கன்றது நமக்கு இந்த டேட்டா காட்டி கொடுக்குது. அடுத்து நம்ம இந்த கிராஃபுக்கே வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஒரு மணிக்கு வந்து கிராஸ் ஓவர் நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, இதை நம்ம த்ரீ மினிட் டைம் ஃப்ரேமில் டேட்டாவும் ஒரு டைம் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் டேட்டாவாக காட்டுறேன் உங்களுக்கு. டேட்டாவில் பார்க்கும்போதும் ஒம்பது பதினஞ்சுக்கு ஒரு கேண்டில் மட்டும் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இந்த ஒரு டைம் ஃப்ரேம் மட்டும் பாசிட்டிவ் சென்டிமெண்ட் காட்டியிருக்கு. அதுக்கு அடுத்தது ஒம்பது பதினெட்டுக்கு நெகட்டிவ் சென்டிமெண்ட் நம்ம காட்டுது. அதிலிருந்து பாருங்கள், தொடர்ந்து நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான் டேட்டா அடிப்படையில் நமக்கு காட்டுது. மார்க்கெட்டோட சென்டிமெண்ட் நெகட்டிவ் அப்படின்றத புட்கால் ரேஷியோ அடிப்படையில் டேட்டா அடிப்படையில் நமக்கு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லுது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினெட்டு, அதாவது ஒன்று பதினெட்டுக்கு தான் பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டுக்கு மாறுது. அதுக்கப்புறமா பாருங்கள், மார்க்கெட் க்ளோஸ் ஆகுற வரைக்குமே நல்ல பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டில் தான் முடிஞ்சிருக்கு. இதே சேம் டேட்டா தான் நமக்கு இந்த இடத்துல கிராஃபாகவும் காட்டுது. அப்போ உங்களுக்கு மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய இந்த மூவ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு காலையில் ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட், அதுக்கப்புறமா புல் பேக் ஆகிட்டு நல்ல ஒரு புல்லிஷ் சென்டிமெண்ட் வருது அப்படின்னாக்க எந்த இடத்துல வந்து ஹையஸ்ட் ஷார்ட் கவரிங் நடக்குதுன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. பதினொன்னே முக்காலுக்கு மேலே கால் சைடு ஷார்ட் கவரிங் வருதுன்றதை நம்மளால் இந்த கிராஃப் மூலியமாகவும் இந்த டேட்டா மூலியமாகவும் தெரிஞ்சிக்க முடியுது. அதே நேரத்தில் புட் சைடு அதிகமான ரைட்டர் உள்ளே வராங்கன்றதும் புரிஞ்சிக்க முடியுது. கால் சைடு எக்ஸிட் ஆகிறாங்கன்றதும் புரிஞ்சிக்க முடியுது. ஒரு மணிக்கு மேலே கிராஸ் ஓவர் நடக்குது அப்படின்றதும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. சேம் இந்த டேட்டா அடிப்படையில் அப்படியே நம்ம கிராஃபாக பார்க்கும்போது பாருங்கள், உங்களுக்கு ஒரு மணிக்கெலாம் பிரேக் அவுட் கொடுத்துட்டு நல்லா பாசிட்டிவாக மாறிடுச்சு மார்க்கெட் அப்படின்றத நம்மளால் நம்மளால் டேட்டா மூலியமாக தெரிஞ்சிக்க முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம இதை ஓஐ ஸ்டாட்டிக்ஸ் மூலிமா ஒரு டைம் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த இடத்துல ஓஐ ஸ்டாட்டிக்ஸ் நான் வந்து செலக்ட் பண்ணி எடுத்து வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் பார்க்கும்போது கால் சைடும் புட் சைடும் நெட் ஓஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக தான் இருக்குது, பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது. ஆனாலும் புட் சைடு தான் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லி இந்த டேட்டா நமக்கு காட்டுது. இதை நான் என்ன பண்ணுறேன்னா சேஞ்ச் இன் ஓஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த பெரிய வித்தியாசத்தை உங்களாலேயே பார்க்க முடியும். இந்த ஒவ்வொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லையும் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதில் பாருங்கள், உங்களுக்கு இருபத்தி அஞ்சு எழுநூறு புட் ஆப்ஷன், அதுக்கும் அடுத்தபடியாக இருபத்தஞ்சி அறநூறு புட் ஆப்ஷன், அதுக்கும் அடுத்தபடியாக இருபத்தி அஞ்சு ஐநூறு புட் ஆப்ஷன், இது மூணுலேயும் ஹையஸ்ட் ரைட்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரியுது. அது மட்டும் இல்லை, புட் சைடு தான் இங்கேயுமே கூட உங்களுக்கு ஹையஸ்ட் ரைட்டிங் கொடுத்துருக்காங்கன்றது நமக்கு புரியுது. அதேமாதிரி கால் சைடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் கால் ஆப்ஷனில் தான் அதிகமான ரைட்டர் இருக்காங்க. ஆனால் இது ரொம்ப தூரமாக அவுட் ஆஃப் the மணியில் இருக்குன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்தமாரி டேட்டாவை கற்றுக்கிட்டு டேட்டாவை அடிப்படையாக வச்சு மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த எக்ஸல் ஷீட் நான் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறேன். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு லைவ் கிளாஸஸும் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், ட்ரேடிங் கற்றுக்கணும் அல்லது மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த ப்ராஃபிட் மார்ட்டில் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன். இந்த ப்ராஃபிட் மார்ட்டில் நீங்கள் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்கல உங்களுக்கு இந்த டூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடச்சிடும். பாருங்கள், உங்களுக்கு ஆப்ஷன் செயின் இதிலே வந்துடும். O I statistics, trending O I, put call ratio, option chart எல்லாமே நமக்கு இந்த அட்வான்ஸ்டு டூல் எல்லாமே நமக்கு கிடைச்சிடுது. டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த ப்ராஃபிட் மார்ட்டில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.